மனிதர்களுடைய வார்த்தைகள் மாறி போகலாம், உறவினர்கள் சொன்ன வாக்குகளும் மாறி போகலாம். அவர்கள் தங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் தங்கள் வாக்குகளை மாற்றி பிடிப்பார்கள். ஆனால் நீங்களும் நானும் நம்புகிற, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவை மரத்திலே எல்லாவற்றையும் செய்து முடித்த, தன்னுடைய சொந்த ஜீவனை கொடுத்த தெய்வம் ஒருபோதும் தன்னுடைய வார்த்தையை அவர் மாற்றுவதில்லை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறுவதில்லை. இந்த ஆண்டவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்றுவதில்லை. This Jesus never fails. அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. இயேசு ஒருபோதும் உங்களை மறப்பதில்லை. பிரியமானவர்களே, அவர் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். நீ ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் பொழுது நீ வேகாதிருப்பாய். பிரியமான தேவச்சனமே, வார்த்தை ஒருபோதும் மாறுவதில்லை. இந்த ஆண்டவராகிய தெய்வம் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் அவர் நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வீட்டில் இருக்கிறீர்களோ, காட்டில் இருக்கிறீர்களோ, கொடுங்காற்றின் மத்தியில் இருக்கிறீர்களோ, பெரும் வெள்ளத்தின் மத்தியில் இருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையானாலும் இந்த தெய்வத்தால் உங்களை விடுவித்திட முடியும். இவர் ஒருபோதும் வாக்கு மாறாதவர், இவர் ஒருபோதும் கைவிடாதவர், இவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்றாதவர். நிச்சயம் ஆண்டவராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்வார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த காலை வேளையிலே புதிய ஆசீர்வாதத்தோடு புதிய நன்மைகளோடு கூட பரலோகத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசித்திடுங்கள், தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். God bless you.